Hi friends, welcome to Anu Bangalore Days. உடல் எடை குறைக்க, ரத்த செல்கள் அதிகரிக்க நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆம்லா காட்டு நெல்லிக்காய் 3 நம்பர் எடுத்துக்கலாம். குக்கும்பர் வெள்ளரிக்காய் அரை கட் பண்ணி வச்சுக்கலாம். தேன் 2 ஸ்பூன் ஹனி எடுத்துக்கலாம். அடுத்து ஜிஞ்சர் 10 கிராம் எடுத்துக்கலாம். இஞ்சி, லெமன் ஆஃப் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் நமக்கு தேவையான பொருட்கள். இதில் குக்கும்பர் ஆட் பண்ணும்போது ஹீட்டை ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணிவிடும். நெல்லிக்காயை கட் பண்ணி உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துடலாம். வெள்ளரிக்காவை தோல் சீவிட்டு அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஜூஸை வந்து வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு 4 நாள் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற ரத்த செல்கள் அதிகரிக்கவும், நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற கொழுப்புகளை வந்து கரைக்கவும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் குக்குமர், அடுத்து ஆம்லா, அடுத்து ஜிஞ்சர், ஆஃப் லெமன் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஹனி 2 ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தண்ணி தேவையான அளவு நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஜூஸை வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கும் போது தான் நமக்கு வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற கொழுப்பு எல்லாத்தையும் வந்து கரைக்க இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். போட்டாச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா அந்த சாறை பிழிஞ்சு எடுத்துடலாம். இது தேவையில்லை, இது வேஸ்ட்டு தூக்கி போட்டுருங்க. ரெடி ஆகிடுச்சு நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காய் குக்குமர் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எபிசோடில் வேற ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாம். Thank you for the வாட்சிங்.